Hi everyone, chicken வந்து எடுத்திருக்கேன். சிக்கன் லெக்கு வந்து ரோஸ்ட்டுக்கு ரோஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் மேலே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கிறேன். வீட்லேயே அரைச்சி எடுத்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதுக்கப்புறம் சிக்கன் ரோஸ்ட்டு மசாலா ஒரு ஒன்றரை ஸ்பூன், காஷ்மீரி மிளகாய் பவுட்ரு ஒரு ஹாஃப் டீஸ்பூன், கொஞ்சமாக வந்து கேர்டு, கொஞ்சம் கல்லுப்பு, கொஞ்சம் நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த லெக்கு வந்து நல்லா இருக்கும். இந்த போல் மசாலா போட்டு நம்ம மேக்னேட் பண்ணி வச்சிடலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து பார்க்கலாம் வாங்க. இப்போ ஆன் பண்ணிவிட்டு நான்ஸ்டிக் ஃபேன் வச்சுருக்கேன். இப்போ நல்லெண்ணெய் வந்து எடுத்துக்கிறேங்க. நல்லெண்ணெய் வந்து எடுத்துருக்கேன், சேர்த்துக்கலாம். சிக்கனும் நல்லெண்ணெய் வந்து சேர்த்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த ஹீட்டை வந்து நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணுங்க நல்லெண்ணெய். சிக்கன் மசாலா போட்டு வச்சுருந்ததை அப்படியே நல்லெண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மசாலா வந்துட்டு இன்னும் கொஞ்சம் மேலே அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த மசாலாவோட நல்லா தாங்க இருக்கும். மண் சட்டியில் வச்சு செஞ்சு பாருங்க. நீங்கள் வேணும்னா நான் மண் சட்டியில் எதுக்காக வைக்கிறேன்னா அப்படியே அந்த ஸ்மெல்லை அப்படியே சட்டியில் வாஷ் பண்ணால் கூட இருக்குங்க. அதனால நான் வந்து மண் சட்டி இல்லாமல் நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணுறேன். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம். சிம் பண்ணிட்டு நம்ம இந்த ஆயிலை வந்து இப்படி வந்து பண்ணோம்னா நம்மளுக்கு கரெக்டாக கொஞ்சம் ஷேக் பண்ணுற மாதிரி பண்ணுங்க. அப்போதாங்க அது வந்து கரெக்டாக இருக்கும். ஹை ஃப்ளேம்லேயே இருந்தோம்னா சிக்கன் டக்குன்னு வந்து குக் ஆன மாதிரி இருக்கும். ஆனால் வந்து குக் ஆயிருக்காது. இப்போது அப்படியே திருப்பி போட்டாச்சு. இதையும் திருப்பிக்கலாம்.
குக் ஆகட்டும், பார்த்துக்கலாம். அட இருப்பா. நல்ல சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா லெக்கு ரோஸ்ட் ஆயிடுச்சுங்க. இந்த அளவுக்கு மசாலா நல்லா மேலே அப்செட் ஆகி இருக்கு பாருங்க. ஸோ நீங்களும் இதே போல் வந்து செஞ்சு சாப்பிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்கள். மறக்காம வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.